Hi viewers, அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னன்னா, பொங்கலுக்காக நாங்கள் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இது என்னோட ஒர்க்குன்னா காலையில் ஸ்டார்ட் பண்ணி நைட்டு வரையும் ஆயிடுச்சு நாங்கள் க்ளீன் பண்ணி முடிக்க. ஃபஸ்ட்டு ஃபேனை துடைக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் அலர்ஜி ஒத்துக்காதுன்றதுனால ஃபேன்லாம் நானே துடைக்கிறேன். ஃபேன் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அப்போ துடைச்சது. அதுக்கப்புறம் இப்போ தான் பொங்கல்னவே இப்போ தான் கையை வைக்கிறோம். பெட்ரூமில் மட்டும் வீக்லி ஒன்ஸ் துடைச்சிடுவோம், ஹாலில் துடைக்கல. பார்த்தீங்கன்னா அவ்வளோ டஸ்ட் படிஞ்சிருக்கு ஃபேனில். எங்கள் குட்டீஸும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆளுக்கு ஒரு வேலையாக ஷேர் பண்ணி செய்கிறோம் அப்படின்ட்டு காலையிலேருந்தே என் கூட என்னோடய பசங்களும் ஷேர் பண்ணி வேலை செய்கிறாங்க. தம்பி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத புக்ஸ்லாம் எடுத்து அடுக்கிறாரு. என் வீட்டுக்காரோட தம்பி பையனும் கூட இருக்கான். அவர் ஒரு பக்கம் ஜீப்லாம் எடுத்து தொடச்சிட்ருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபேன் தொடச்சி முடிச்சிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு இருக்க ஃபேனை துடைக்கிறேன். இவன் தான் எங்கள் வீட்டுக்காரோட தம்பி பையன். பார்த்தீங்களா, வேலை செஞ்சிட்ருக்கப்ப பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காரு அவரு. எங்கள் குட்டீஸ்லாம் கூட ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஜாலியாக பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க. பொங்கல்னாவே ஒர்க்கு காலையில் ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் வரையும் துடைக்கிற எல்லா இடத்துலையும் டஸ்ட் படிச்சிருந்ததுங்க. அவ்வளோ டஸ்ட்டு எல்லாத்துலேயும். எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த துணியெல்லாம் துவைச்சி ஃபுல்லாக எல்லா இடத்தையும் தொடச்சி. இந்த குட்டீஸ்க்கெலாம் வேலை கொடுக்கலன்னா குறுக்கில் வந்து வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் ஆளுக்கு ஒரு வேலையாக எடுத்து போட்டு செய்யுங்கடா அப்படின்னு சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் முதற்கொண்டு எல்லாத்துலேயும் டஸ்ட் படிஞ்சிருந்தது. ஃபுல்லாகவே எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஆக்சுவலாக எங்கள் ரித்தீஷ்க்கு பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. அவருக்கு இந்த துடைக்கிறதெல்லாம் ஒத்துக்காது. அதனால் அவருக்கு வெளியில் புக்ஸ் அடுக்கிற வேலை கொடுத்துட்டேன்.
தம்பி இந்த ட்ரே மேலே படிஞ்சிருக்க டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. அவர் ஒரு பக்கம் புக்ஸ் எடுத்து அடிக்கிட்டு இருக்காரு.
Hello boss.
இந்தா, நல்லா குடி. இது மட்டும்.
நாங்கள் ஃபஸ்ட் டே க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சிடலான்னு தான் பார்த்தது. பட் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுனால ஒரே நாளில் செய்கிற மாதிரி
ஊற்றுன்னு இந்த
சரி வா,
ஆயிடுச்சு.
மாதிரி ஆயிடுச்சு.
போய் பிரியாணி வாங்கி காசு 200 ரூபா.
காலையில் க்ளீனிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ண ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு செய்கிறதுக்குள்ளே ஈவினிங் ஆயிடுச்சு. தம்பி ஜீப்பை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் அந்த ஜீப் நிற்கிற இடத்துல இருக்க பொருள்லாம் எடுத்து இற கட்டிகிட்டு இருக்காரு. சரி, ஃப்ரிட்ஜை கொஞ்சம் தொடச்சி க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் ரொம்ப நாழியாக ஃப்ரிட்ஜில் உக்காந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் தண்ணி இறங்குது இல்லைங்களா, வாட்ரு வந்து கீழே வடிகட்டி இறங்கும். அது பார்த்தீங்கன்னா தண்ணி வடியவே இல்லை, அது உள்ளே எங்கேயோ இறங்கிட்டு இருக்குது. ஸோ அதை தான்
கிட்ட வந்து எங்கள் ஃப்ரிட்ஜு எடைய எடைய இது உள்ள
ஐயோ ஐயோ ஐயோ,
இது நிறைய தண்ணி குடிக்கும்.
பார்த்தீங்கன்னா வாட்டர்லாம் லீக் ஆகி வெளியில் வரணும். ஆனால் எங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தண்ணி இது உள்ளே போகுது. எங்கே போகுதுன்னு தெரியல, ஆனால் உள்ளே இருக்குது.
ஏதோ ஒரு மூலையில போயிடுச்சு.
எடைய எடுத்து தராங்க. அதை இது உள்ள ஃபுல்லாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. கட் பண்ணிக்கோ,
அதில் போடுற அந்த பிளேட்டே எடுக்க முடியல.
ஆமாம்ல, ஃப்ரிட்ஜுக்கு தான் மூளையே இல்லையே.
கட் பண்ணிக்கோ.
பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிடலான்ட்டு எடுத்து போட்டேன். ஆனால் ஈவினிங் ஆயிடுச்சு க்ளீன் பண்ண. ஒரு ஒரு வேலையாக முடிச்சுட்டு பாத்திரம் லாஸ்ட்டாக தான் கழுவலான்ட்டு வந்தேன். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இதையும் கழுவி வச்சுட்டுனா வேலை முடிஞ்சிடும். இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த ஸ்டாண்ட்லாம் தனியாக பார்ட் பார்ட்டாக கழட்டி கழுவி போட்டுட்டேன். ஒரு வழியாக எல்லா வேலையும் ஃபினிஷிங் ஆகிடுச்சி. இப்போ லாஸ்ட்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாம் ஃபிட் பண்ணிட்டோம். காலையில் ஸ்டார்ட் பண்ண வேலை ஈவினிங் 6 o'clock வரையும் ஆயிடுச்சு. பொங்கல் கிளீனிங் ஒர்க் முடிஞ்சிடுச்சு.
எல்லாத்தையும் கழுவி லைனாக அடுக்கிட்டேன். அடுப்பு மேடெல்லாம் முன்னாடியே தொடச்சி வச்சுட்டேன். நன்றி.